எனது இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக் இந்த கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருக்குறள் திருவருள் திருக்குறள் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய ஈகை அதிகாரத்தில் ஒன்பதாம் குறள், இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி இருபத்தி ஒன்பதாம் குறள். குறள் என்னவென்றால், இரத்திலின் இன்னாது மற்ற நிரப்பிய தாமே தமியர் ஓனல். இதன் பொருள் என்னவென்றால், பொருளை பெருக்க எண்ணி எவருக்கும் தராமல் தானே தனித்து உண்பது பிறரிடம் கை ஏந்துவதை விட கொடியது. கதையை பார்ப்போம். காஞ்சனா, ஒரு இருநூறு கொடு, கை செலவுக்கு வேணும் என்ன சிவானந்தம் கேட்க, ஆமா, மாசம் மாசம் லட்ச லட்சமா சம்பளம் வாங்கி லட்சணமா என்கிட்ட கொடுத்திருக்கீங்க, இப்போ அதுல இருந்து தரத்துக்கு என்ன காஞ்சனா குரல் எகிற சிவா பேசாமல் ஆபீஸ் சென்று விட்டார். என்ன ஆபீஸ்ல டீ வடைன்னு மற்றவங்களுக்கு உடன் பகிர்ந்து கொள்ளும் போது ஏதாவது ஒரு நாள் தான் செலவு செய்து வாங்கித்தர சிவா விரும்புவார். வெறும் சாதாரண கிளர்க் தனியார் நிறுவனத்தில் என்ன சம்பளம் வாங்கிட முடியும்? விலைவாசி அதிகமாக உள்ளதாலும் ஆபீஸ் வேலை வீடு வரை நீள்வதாலும் சம்பளத்தை காஞ்சனா கையில் கொடுத்து வீட்டு நிர்வாகம் பார்த்துக் கொள்ள சொல்லியுள்ளார். ராம், லட்சுமணன், மாலா குழந்தைகள் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் படிக்கின்றனர். அரசு பள்ளியில் படித்தாலும் செலவுகள் இருக்கத்தான் செய்கின்றன. காஞ்சனா படித்தவளாக உள்ளதால் குழந்தைகள் அரசு தரும் சலுகைகள் யாவும் போராடி புத்தகங்கள், by, cycle, uniform, bus pass, special coaching என பெற்று விடுவாள். அங்குள்ள சுய உதவி குழுவில் சேர்ந்து கொஞ்சம் சம்பாதிக்கவும் செய்கிறாள். இதனால் அவள் குரல் சற்று ஓங்கி இருக்கும். காஞ்சனா தன் தன் சிவா உறவுகள் இருவரையும் மதிப்பதில்லை, ஆதரிப்பதும் இல்லை. என்ன செய்து விட்டார்கள் அவர்கள் நமக்கு என்பாள். அவளது உறவினர் ஒருவர் சிவா ஆபீஸில் வேலை செய்வதால் சம்பள தொகையை சிவா மறைக்க முடியாது. காஞ்சனா அக்கம் பக்கம் உள்ளவர்கள் வசதியானவர்கள் போல வாழ விரும்பி ரகசியமாக பணம் சேர்க்க ஆரம்பித்தால் சுய உதவி குழுவில் உள்ள உறுப்பினருக்கு அதிக வட்டியில் பணம் கொடுத்து வசூலிக்க அதை பிறருக்கு கொடுத்து பெருக்கினால் முடிந்தபோது தங்கம் வெள்ளி என்று வாங்கி வீட்டில் ரகசியமாக வைத்தாள். தனக்கு இரு சக்கர வேண்டி பழையது வாங்க ஒரு ஏஜென்டிடம் பணம் சேர்த்து கொடுத்துள்ளாள். நகை சீட்டுகள் சில ஆரம்பித்தால் சிவாவுக்கு ஒரு இன்கிரிமெண்ட் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வரை அங்கிருந்த உறவும் வேறு ஊருக்கு மாற்றலாக சிவா அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தன் செலவுக்கு வைத்துக் கொண்டு வழக்கம் போல் காஞ்சனாவிடம் வழக்கமான சம்பளத்தை கொடுத்தார். அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அவருக்கு பலவிதமாக பயன்பட்டது. நண்பர்களோடு மேலே சொன்னபடி ஸ்நாக்ஸ் பகிர்தல், அவரது ஆபீஸ் கடைநிலை ஊழியர் பண தேவைக்கு இலவசம் அல்லது வட்டியில்லா கடனாக கொடுத்தார். ஒரு முறை ஆதரவற்ற இல்ல மாணவருக்கு அன்னதானத்திற்கு கொடுத்தார். வார வாரம் கோவில் சென்று பூப்பழம் நிவேதித்து வணங்கினார். மாற்றுத்திறனாளிக்கு செலவு செய்து அலைந்து இருசக்கர வாகனம் அரசிடம் பெற்றுத் தந்தார். குழந்தைகளுக்கு ரகசியமாக தின்பண்டங்களை வாங்கி தருவார். போனஸ் வந்தபோது காஞ்சனாவிற்கு சிறிய அளவில் தங்கத்தோடு வாங்கியிருந்தார். குலதெய்வ கோவில் செல்வது நல்லது என பலரும் சொல்ல குடும்பத்துடன் சென்றார். திரும்பி வந்தபோது வீடு கொள்ளையடிக்கப்பட்டு நகை பணம் திருடப்பட்டிருந்தது. சுய உதவி குழுவில் கடன் பெற்ற சிலர் விலகியும் சிலர் ஏழ்மை அடைந்தும் கொடுத்த பணம் வரவில்லை. இருசக்கர ஏஜென்ட் வெளியூர் சென்று விட்டார். நகை சீட்டுகள் கட்ட முடியாததால் நஷ்டம். எதையும் வெளியில் சொல்ல முடியாமல் காஞ்சனா அதிர்ச்சியில் உள்ளாள். நோய் நோயில் விழுந்தாள். சிவா பொறுமையாக அரசு தனியார் மருத்துவம் பார்த்து மனைவியை மீட்டார். பத்து பதினைந்து நாள் போராட்டம் இதனால். அந்த சமயம் சிவா ஆபீஸில் இருந்த பலரும் வந்து பணத்தால், பொருளால், செயலால் உதவிகள் செய்ய செய்தனர். மருத்துவர் வெளியே தெரியாமல் இருந்த இரத்த கொதிப்பு, உடல் பாதிப்புகளை கண்டறிய காஞ்சனா அதிர்ஷ்டவசமாக மீண்டதாக கூறினார். பிறருக்கு உதவாமல் திருட்டுத்தனமாக சுயலாபத்திற்கு சேர்த்த செல்வம் இழப்பானதை காஞ்சனா கண்ணீருடன் மற்ற உதவிகளிடம் சொல்ல அவரவர் தெரிந்தவர் மூலம் முயன்று முடிந்தவரை மீட்டு தந்தனர். காஞ்சனா மனம் திருந்தி நிர்வாகத்தை சிவாவிடம் ஒப்படைத்தார். அன்பு நண்பர்களே, வாழ்வில் குடும்பம் நடத்துவதில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அது வந்து அது இன்றைய வேக வாழ்வில், மெட்டீரியல் வாழ்வில் இதை நாம் தவிர்க்க முடியாது. ஆனால் இதில் ஒன்று நாம் நினைக்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எல்லாருடைய தேவைகளையும் திருப்திப்படுத்துவது என்பது கொஞ்சம் சிரமமானதா. ஆனால் ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம செய்ய வேண்டியிருக்கும், பிரியாரிட்டி பார்த்து. அப்படி ஒரு சூழ்நிலைகள் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே சமயத்துல குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, நீர் அடித்து நீர் விலகாது என்று பலர் சொல்லுவாங்க. அது உண்மைதான். அதாவது நாம் குறைவாக சம்பாதித்தாலும் அதில் ஒரு சிலருக்கு நாம் உதவி செய்வதற்கு ஒரு சிறு தொகையை உபயோகப்படுத்துவது என்பது மிகப்பெரிய விசாலமான மனது என்று நமக்கு நாமளே உணரலாம். இதெல்லாம் எப்படின்னா, அதாவது மற்றவருக்கு உதவுதல் இந்த பூமிக்கு பிறந்தவர்களுக்கு ஒரு கடமை. அது வந்து அது அவர்களுக்கு உதவி பெற்றவர்களுக்கு மன தைரியத்தை கொடுத்து அவர்களை வாழ்க்கை முன்னேற்றம் செய்யும். கொடுப்பது சிறிதாக இருந்தாலும் பெரிதாக அவர்களுக்கு உதவும். அது மாதிரி ஒரு சூழ்நிலைகளை நாமளே கூட உண்டாக்கி கொள்ளலாம். நம்மளால முடிஞ்சதை செய்யலாம். குடும்பத்திற்கும் பயன்படாமல் யாருக்கும் பயன்படாமல் அதை சேர்த்து வைத்தால் அது இந்த பலன் இல்லாமல் தான் போகும். ஒரு சில சமயத்தில் அது வந்து இழப்பாகவும் ஆகிவிடும். இதனால் உதவும் குணம் சமுதாயத்துக்கு தேவை. அது வந்து மக்களை வந்து கரெக்டாக சரியாக வழி நடத்தும் என்று திருவள்ளுவர் உணர்ந்து இக்குறளை கூறியுள்ளார். நாமும் சிந்திப்போம். வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் கருத்துடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்தும் பொருளும் படங்களும் கற்பனையானவை. யாரையும் எதையும் எவரையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையில் பதிவிட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதை பதிவிட்டவர்களுக்கு என்றது மனமான நன்றி. இக்கருத்து கதையினை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ். மனங்கவர் முருக முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து அவர் நல்வாழ்வு வாழ்ந்து வேண்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.